மாதம் நீங்கள் 5 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம். ஏன், உங்களுக்கு திறமை இருந்ததுன்னா 5 கோடி சம்பாதிக்கலாம். அது உங்கள் திறமை. இந்த வித்தையை யாருமே ஓப்பனாக இதுவரை தெளிவாக முழுமையாக கற்றுக் கொடுக்கவில்லை. எந்தெந்த வியாபாரம் செய்கிறவங்க அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் எந்த வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, கற்றுக் கொடுக்கப்படும் விஷயங்களை சொல்வதற்கே அரை மணி நேரம் தேவைப்படுதுங்க. பலருக்கும் இந்த வார்த்தைகளே என்னன்னே வாழ்க்கையில் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருடமாக YOUTUBE சேனல் வச்சுருக்கிறேங்க. 15 வருஷமாக இவ்வளோ வச்சுருக்கிறேங்க. இந்த 15 வருஷத்தில் உலகில் முதல் முறையாக தமிழில் digital business and digital marketing அப்படிங்கிற பேரில் ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவதுங்க, இப்போ இருக்கிற நிலைமையில் எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும், எந்த ஒரு பொருள் நீங்கள் வச்சுருந்தாலும், எந்த ஒரு சர்வீஸ் வச்சுருந்தாலும் DIGITAL MARKETING இல்லாமல் அதை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால், DIGITAL MARKETING தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இனிமேல் வருமானம். எனவே இந்த வித்தையை யாருமே ஓப்பனாக இதுவரை தெளிவாக முழுமையாக கற்றுக் கொடுக்கவில்லை. இதற்காக ஒரு முயற்சி. நீங்கள் ஒரு 10 வருஷம் சுமார் 10 லட்ச ரூபா செலவு பண்ணி கற்றுக்க முடியாத அந்த விஷயங்களை 10 நாளில் தினமும் 1 மணி நேரத்தில் கற்றுக்கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது digital business and digital marketing. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா, இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு ஆரம்பிச்சிங்கன்னா அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ். ஏற்கனவே பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கிற, வியாபாரம் செஞ்சிட்ருக்கிற நபர்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே நடக்கிற வியாபாரம் 10 மடங்கு, 50 மடங்கு, ஏன் 100 மடங்கு கூட உயரும். ஏற்கனவே நஷ்டத்தில் நடக்கிற ஒரு பிஸ்னஸ் நடத்திட்டு இருக்கிற நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த நஷ்டத்தில் ஓடுற பிஸ்னஸை லாபகரமாக எப்படி இயக்கிறது அப்படிங்கிறத கற்றுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறீங்கன்னா இந்த DIGITAL MARKETING அண்ட் பிஸ்னஸ் மட்டும் கற்றுக்கிட்டு நீங்கள் மற்ற கம்பெனிகளுக்கு, மற்ற நபர்களுக்கு செஞ்சு கொடுத்து அதன் மூலியமாக நீங்கள் வருமானம் ஈட்டலாம். இப்படி பல நன்மைகள் உள்ளது இந்த வகுப்பில். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு சாய்ராஜ் அவர்கள். இவர் 10 வருடமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறார். பல நாடுகளில் பல கம்பெனிகளுக்கு இந்த DIGITAL MARKETING செஞ்சு கொடுத்த இவர் எனது வேண்டுகோளுக்காக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு சம்மதித்திருக்கிறார். எனவே இந்த ஒரு அருமையான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். எந்தெந்த வியாபாரம் செய்கிறவங்க அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் எந்த வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உங்ககிட்ட எந்த ப்ராடக்ட் இருந்தாலும் சரி, எந்த மாதிரி சர்வீஸ் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, DIGITAL MARKETING தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இனிமேல் வியாபாரம் நடக்கும். இப்பொழுதுள்ள நிலைமையில் DIGITAL MARKETING தான் ஃபஸ்ட். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு உங்கள் வியாபாரத்தை மேலும் பல்மடங்கு அதிகரித்து லாபம் சம்பாதித்து நிம்மதியாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த வகுப்பு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பில் என்ன ஸ்பெஷல்னா, நீங்கள் 24 மணி நேரத்தில் எத்தனை முறை வேணுமானாலும் இந்த வகுப்பை நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். 10 நாள் வகுப்பு, தினமும் 1 மணி நேரம் வகுப்பு, DIGITAL MARKETING உங்களுக்கு முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படும். எனவே இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். சுமார் ஒரு 3 லட்சம் ரூபாய் செலவு செஞ்சாலும் கிடைக்காத, சுமார் 10 லட்சம் ரூபாய் செலவு செய்தாலும் கிடைக்காத அந்த விஷயங்களை உங்களுக்கு வெறும் 5000 ரூபாயில் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். வெறும் 5000 ரூபாய் செலவு பண்ணி நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அதை வச்சு மாதம் நீங்கள் 5 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம். ஏன், உங்களுக்கு திறமை இருந்ததுன்னா 5 கோடி சம்பாதிக்கலாம். அது உங்கள் திறமை. இனிமேல் யாருக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும், எவ்வளோ நல்ல ப்ராடக்ட் வச்சுருந்தாலும் DIGITAL MARKETING தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அதை மார்க்கெட்டில் வியாபாரம் செய்ய முடியும். எனவே இந்த வகுப்பில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பில் யார் கலந்துக்கலான்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே கலந்துக்கலாங்க. மாணவர்கள் கலந்துக்கிட்டால் அவங்க எப்படியும் போய் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போக போகிறாங்க. எனவே மாணவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். ஆசிரியர்கள், டீச்சர்ஸ், நீங்கள் தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். மாணவர்கள் கலந்துக்கலாம், ஆசிரியர்கள் கலந்துக்கலாம், ஏன் பெற்றோர்கள் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு நீங்கள் சும்மா இருக்கிற நேரத்தில் அதெல்லாம் ரிசர்ச் பண்ணி உங்கள் பையனுக்கு பொண்ணுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இப்போ இருக்கிற நிலைமையில பெரிய பெரிய செலிபிரிட்டிஸே, உலக புகழ் வாய்ந்தவங்களே தனது படங்களை, தனது விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துறதுக்கு DIGITAL MARKETING தாங்க யூஸ் பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் ஒரு நடிகர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா அவர் மார்க்கெட் பண்ணி கொடுத்துருவார். ஒரு காலத்தில் news paper, radio, TV, celebrities இவங்ககிட்ட கொடுத்தாதான் இவங்க மார்க்கெட் பண்ணுவாங்கன்ட்டு இருந்துச்சு. இது இப்போ கிடையாது. இப்போல்லாம் ஒரு நியூஸ் பேப்பருக்கே DIGITAL MARKETING தேவைப்படுது. ஒரு டிவி சேனலில் வர சீரியலுக்கே DIGITAL MARKETING தேவைப்படுதுங்க. ஒரு செலிபிரிட்டிக்கு தேவைப்படுதுங்க. பெரிய நடிகர் நடித்த ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு DIGITAL MARKETING தேவைப்படுது. அப்படின்னா புரிஞ்சுக்குங்க, இது எந்த அளவுக்கு இனிமேல் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்க போகுதுன்னு. அதனால் இப்போ இருக்கிற நிலமையில இந்த ஒரு DIGITAL MARKETING மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இதை வச்சு நீங்கள் எந்த வியாபாரம் வேண்டுமானாலும் செய்யலாம். அவ்வளவு முக்கியத்துவம் உள்ள இந்த வகுப்பை உங்களுக்கு குறைந்த விலையில் குறைந்த கட்டணத்தில் தெளிவாக விளக்கமாக கற்றுக் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளோம். இதுவரை யாருமே இந்த முயற்சியை செய்யவில்லை. நிறைய வகுப்பு நடந்துட்டு இருக்குது. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள் தான் சொல்லித் தருவாங்க. ஆனால் இதில் அப்படி இல்லை, நிறைய விஷயங்கள் சொல்லித்தராங்க. இந்த 10 நாள் வகுப்பில் சிலபஸ் சொல்கிறேன், இது நீங்கள் நோட் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. 10 நாள் வகுப்பில் கற்றுக் கொடுக்கப்படும் விஷயங்களை சொல்வதற்கே அரை மணி நேரம் தேவைப்படுதுங்க. டிஜிட்டல் பிஸ்னஸ்னால் என்ன, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன, வெப் சைட் பில்டிங் எப்படி பண்ணுறது, SEO search engine optimization எப்படி பண்ணுறது, SEM search engine marketing எப்படி பண்ணுறது, சோஷியல் மீடியா MARKETING எப்படி பண்ணுறது, இமெயில் எப்படி உருவாக்குறது, FACEBOOK எப்படி உருவாக்குறது, Instagram, Pinterest, YouTube, Snapchat, Google Drive இதெல்லாம் எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணுறது, இமெயில் MARKETING எப்படி பண்ணுறது, கூகுள் அனலிட்டிக்கல் எப்படி பண்ணுறது, இன்ஃப்ளூயன்சர் MARKETING எப்படி பண்ணுறது, BRANDING எப்படி பண்ணுறது, பிராண்டிங்க்கும் மார்க்கெட்டிங்க்கும் என்ன வித்தியாசம், prompt engineering with ChatGPT எப்படி பண்ணுறது, சேல்ஸ் சைக்காலஜி எப்படி பண்ணுறது, காப்பிரைட்ஸ்னால் என்ன, கண்டென்ட் மார்க்கெட்டிங்னா என்ன, கஸ்டமர் சர்வீஸ் எப்படி பண்ணுறது, கூகுள் ஆட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, FACEBOOK ஆட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, FACEBOOK இல் இ காமர்ஸ் எப்படி பண்ணுறது, ஆட்ஸ் எப்படி பண்ணுறது, FACEBOOK இல் MARKETING எப்படி பண்ணுறது, Instagram marketing, YouTube marketing, YouTube ads, Pinterest marketing, LinkedIn marketing, Quora marketing, Twitter marketing, content making machine எப்படி பண்ணுறது, AUTOPILOT METHOD னா என்ன, அதை எப்படி உருவாக்குறது, பேமெண்ட் கேட்வேஸ்னால் என்ன, அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, PayPal account, Razor account, Google ரேங்கிங்னா என்ன, how to attract new customers, புது கஸ்டமரை எப்படி ஈர்க்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, MARKETING அமௌண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, ஒர்க்கிங் காஸ்ட் கால்குலேஷன்னா என்ன, ஃபிக்ஸிங் ஒரு எம்ஆர்பி ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படி, டைரக்ட் மார்க்கெட்டிங்க்கும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கும் என்ன வித்தியாசம், ஐடென்டி your audience செக்மெண்ட்னா என்ன, வெரிஃபையிங் your audience செக்மெண்ட்னா என்ன, கீ மெசேஜஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, கூகுள் ஆட்டோ சஜஸ்ட் எப்படி யூஸ் பண்ணுறது, கூகுள் ட்ரெண்ட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, கீவேர்ட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, டொமைன் பர்ச்சேஸ் எப்படி பண்ணுறது, டொமைன் MARKETING எப்படி பண்ணுறது, டொமைன் ரெனிவல் எப்படி பண்ணுறது, டொமைன் ஏஜ் செக்கர் எப்படி பண்ணுறது, வெப்சைட் ஹோஸ்டிங் எப்படி பண்ணுறது, வெப்சைட் ஹோஸ்டிங் பிளான்ஸ்னால் என்ன, ஹோஸ்டிங் பர்ச்சேஸ் எப்படி பண்ணுறது, வெப்சைட் டிசைன் எப்படி பண்ணுறது, டைட்டில் எப்படி வைக்கிறது, ஸ்லோகம் எப்படி வைக்கிறது, ஃப்ரண்ட் எண்டில் எப்படி ஒர்க் பண்ணுறது, பேக் எண்டில் எப்படி ஒர்க் பண்ணுறது, லோகோ மேக்கிங் எப்படி பண்ணுறது, ஸ்டோரேஜ்னா என்ன, சர்வர்னா என்ன, டிஸ்க் ஸ்பேஸ்னா என்ன, வேர்டஸ்னா என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, ஏபிஐ கீ எப்படி யூஸ் பண்ணுறது, ப்ளூ ஹோஸ்ட்டு, கோடாடி டூல்ஸ் எப்படி பயன்படுத்துறது, பிளகின்ஸ் எப்படி பண்ணுறது, ஸ்டோர் செட்டப் எப்படி பண்ணுறது, காமர்ஸ்னா என்ன, அதோட இம்பார்ட்டன்ட் என்ன, அதை எப்படி பயன்படுத்துறது, லாங்குவேஜ் எப்படி செட் பண்ணுறது, ஷிப்பிங் எப்படி பண்ணுறது, டாக்ஸஸ் எல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணுறது, ஜிஎஸ்டி எப்படி கனெக்ட் பண்ணுறது, ப்ரைவசி பாலிசியெல்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, பேசிவ் இன்கம் எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, கீவேர்டு டிஃபிகல்ட்டி செக்கர் எப்படி பண்ணுறது, ஆர்டிக்கல் கிரியேஷன்ஸ் எப்படி பண்ணுறது, ஃப்ரெண்ட்லி கண்டென்ட் மேக்கிங் எப்படி பண்ணுறது, ஆன்லைன் ஆன் பேஜ் seo எப்படி பண்ணுறது, பேக் லிங்க் அனாலிட்டிக் எப்படி பண்ணுறது, டிராஃபிக் எப்படி நிறையா அதிகம் பண்ணுறது, ஓஸ்ட் seo plugin எப்படி பண்ணுறது, கூகுள் ஷீட் எப்படி யூஸ் பண்ணுறது, ஏஐ எப்படி யூஸ் பண்ணுறது, சாட் ஜிபிடி அல்காரிதம்னா என்ன, பையர் டைப்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, logical, emotional, impulsive, value, discount seekers, objection handling எப்படி பண்ணுறது, பிரச்சனை வரும்போது எப்படி சால்வ் பண்ணுறது, எஸ் லேடர் எப்படி யூஸ் பண்ணுறது, ஸ்கேர்சிட்டி எப்படி யூஸ் பண்ணுறது, ரெஸ்பிராட்டிவ் எப்படி யூஸ் பண்ணுறது, சோசியல் ப்ரூஃப் எப்படி யூஸ் பண்ணுறது, FAB எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வகுப்பில் பலருக்கும் இந்த வார்த்தைகளே என்னென்னே வாழ்க்கையில் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதை யாருமே இதுவரை ஓப்பனாக சொல்லி கொடுத்ததே கிடையாது. நீங்கள் இதை ஒவ்வொரு நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே 2-3 மாதம் ஆகும் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு. அப்படிப்பட்ட முக்கியமான விஷயங்களை 10 நாளில் 10 மணி நேரத்தில் கம்ப்ளீட்டாக தெளிவாக திரு சாய்ராஜ் அவர்கள் உங்களுக்கு நடத்த இருக்கிறார்கள். healer baskar ஆகிய நானும் திரு சாய்ராஜ் அவர்களும் சேர்ந்து உங்களுக்கு DIGITAL MARKETING எப்படி செய்கிறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக கற்றுக் கொடுக்க இருக்கிறோம். healer baskar ஆகிய எனது இந்த சக்ஸஸுக்கு அடிப்படை காரணமே இந்த DIGITAL MARKETING தாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருடமாக YOUTUBE சேனல் வச்சுருக்கிறேங்க. 15 வருஷமாக இவ்வளோ வச்சுருக்கிறேங்க. இந்த 15 வருஷத்தில் ஒரு 8-9 வருஷத்தில் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 4 லட்சம் 5 லட்சம் தாங்க எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் திரு சாய்ராஜ் அவர்கள் வந்து இந்த DIGITAL MARKETING எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் தான் இப்பொழுது பார்த்தீங்கன்னா 12 லட்சத்துக்கு மேலே போயிருக்கிறாங்க. மில்லியன்ஸ் எல்லாம் இப்போ வந்துட்டு நிறைய வியூவர்ஸ் வந்திருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்னென்னா DIGITAL MARKETING. நீங்கள் புரிஞ்சுக்கங்க, என்னதான் நீங்கள் நல்ல விஷயம் வச்சுருந்தாலும் அது உலக மக்களுக்கு போய் சேராது. அப்போது நல்ல விஷயமும் இருக்கணும், DIGITAL MARKETING தெரிஞ்சிருக்கணும். இது ரெண்டும் எங்கு சேருகிறதோ அந்த இடம்தான் இந்த உலகத்தில் சக்ஸஸான இடம். இப்போ கெட்ட விஷயம் வச்சுருக்கீங்க, நீங்கள் DIGITAL MARKETING பண்ணுறீங்கன்னா ஆரம்பத்தில் போகும், ஆனால் கன்சிஸ்டன்ஸ் இருக்காது, ஸ்டெடியாக போயிட்டு இருக்காது. எனவே நல்ல காரியம் செய்யும் பல நபர்கள் வியாபாரம் தெரியாமல் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. எனவே நல்ல காரியம் செய்யும் நபர்கள் அனைவரும் DIGITAL MARKETING கற்றுக்கொண்டு நல்ல காரியத்தை உலக மக்களுக்கு சேர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனவே digital business and digital marketing அப்படிங்கிற 10 நாள் ஆன்லைன் வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். மிக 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 முக்கியமான வகுப்பு, மிகவும் தேவையான வகுப்பு, ஒர்த்து கிளாஸுங்க. எனவே digital business and digital marketing அப்படிங்கிற திரு சாய்ராஜ் அவர்கள் நடத்தும் இந்த வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் digital business and digital marketing type பண்ணி சர்ச் பண்ணி அதில் நீங்கள் 5000 ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். எனவே நண்பர்களே, இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.